எல்லோருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இப்போ எல்லாருமே கந்தசஷ்டி பெருவிழா விரதங்கள் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் இருந்துட்டு வர்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே முருகனை வந்து இந்த நாட்களில் நம்ம விரதம் இருந்து கொண்டாடிண்டே வரோம். அப்படிப்பட்ட இந்த கந்தசஷ்டி பெருவிழாவில் நாளைக்கு தான் முக்கியமான இந்த சூரசம்ஹாரம் நடக்கக்கூடிய ஒரு நாள். இந்த 6 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க, 48 நாள் விரதம் இருக்க முடியாதவங்க கூட நாளைக்கு வந்து ஒரு நாள் விரதம் இருக்கலாம். இதை பற்றி நிறைய வீடியோக்கள் யூடியூப்பில் எல்லாருமே கொடுத்துக்கிட்டே தான் வராங்க. விதவிதமாக நிறைய வீடியோக்கள், எப்படி விரதம் இருக்கணும், எப்படி பூஜை செய்யணும், எந்த மாதிரி நம்ம வந்து அந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம், உடல்நிலை சரியில்லாதவங்க வந்து எப்படி வந்து ஆகார நியமனங்கள்லாம் எப்படி சாப்பிட்டு இருக்கலாம், எப்படி அபிஷேகம் செய்யலாம், எப்படி ஆராதனை செய்யலாம், எப்படி பூஜை செய்யலாம், எல்லாமே வந்து யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் வந்து எல்லாருமே கொடுத்துட்டாங்க, கொடுத்துக்கிட்டே வராங்க. நிறைய வீடியோஸ் நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து ரொம்ப முருகனோட புகழ் வந்து முருகன் எப்படி அவரோட அந்த சக்தி, அவரே சக்தி வேல் வச்சுருக்காரு இல்லையா, அந்த பராசக்தியோட மைந்தன் இல்லையா, அந்த முருகன் எப்படி நீக்கமற எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கார் அப்படிங்கிறது நமக்கு இதன் மூலமாக எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. அந்த சக்தியை நம்ம உணர முடியாது. இப்படி இருக்கும் பொழுது நான் என்ன சொல்ல போகிறேன் புதுசாக? எதுவுமே புதுசாக முருகனை பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எத்தனையோ விஷயங்கள் எல்லாருமே சொன்னது தான். நான் எப்படி இந்த கந்தசஷ்டி விரதத்தில் நான் வந்து ஒரு வீட்டில் தினப்படி ஒரு அர்ச்சனை பண்ணுறேன், அதை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் வந்து சண்முகனுக்கான குமாரஸ்தவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முருகனுக்கான ஒரு ஸ்லோகம் இருக்குது. ஸ்தவம் அப்படின்னா ஸ்தோத்திரம்னு பேர். அது வந்து பாம்பன் சுவாமிகள் அருளி செய்தது. அது வந்து சமஸ்கிருதத்தில் தான் இருக்குது, ஆனால் ஈஸியாக தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா என்னங்கிறத நான் வந்து இப்போ சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த குமாரஸ்தவத்தை நாளைக்கு வந்து எல்லாருமே உங்கள் வீட்டில் சொல்லி அந்த ஒவ்வொரு நமோ நமகா அப்படின்னு வரும்பொழுதும் ஒரு ஒரு பூவை வந்து முருகனோட பாதத்தை வந்து நம்ம சேர்க்கும் பொழுது முருகனோட பரிபூர்ணமான கிருபை வந்து உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கும். அந்த குமாரஸ்தவத்தை தான் இப்போ நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓம் ஓம் வந்து ஆண்கள் சொல்லலாம், பெண்கள் வந்து அதை தவிர்த்துட்டு மற்ற விஷயங்களை வந்து அதில் இருக்கிற வரிகளை அப்படியே நம்ம சொல்லலாம். ஷண்முகபதயே நமோ நமஹ, ஷண்மதபதயே நமோ நமஹ, ஷட்க்ரீவபதயே நமோ நமஹ, ஷட்கிரீடபதயே நமோ நமஹ, ஷட்கோணபதயே நமோ நமஹ, ஷட்கோஷபதயே நமோ நமஹ, நவநிதிபதயே நமோ நமஹ, சுபநிதிபதயே நமோ நமஹ, நரபதிபதயே நமோ நமஹ, சுரபதிபதயே நமோ நமः. நடசிவபதயே நமோ நமः. ஷடக்ஷரபதயே நமோ நமः. கவிராஜபதயே நமோ நமः. தபராஜபதயே நமோ நமः. இகபரபதயே நமோ நமः. புகழ்முனிபதயே நமோ நமः. ஜய ஜயபதயே நமோ நமः. நயநயபதயே நமோ நமः. மஞ்சுளபதயே நமோ நமः. குஞ்சரிபதயே நமோ நமः. வல்லீபதயே நமோ நமः. மல்லபதயே நமோ நமः. அஸ்திரபதயே நமோ நமः. சஸ்திரபதயே நமோ நமः. ஷஷ்டிபதயே நமோ நமः. இஷ்டிபதயே நமோ நமः. அபேதபதயே நமோ நமः. சுபோதபதயே நமோ நமः. வியூகபதயே நமோ நமः. மயூரபதயே நமோ நமः. பூதபதயே நமோ நமः. வேதபதயே நமோ நமः. புராணபதயே நமோ நமः. பிராணபதயே நமோ நமः. பக்தபதயே நமோ நமः. முக்தபதயே நமோ நமः. அகாரபதயே நமோ நமः. உகாரபதயே நமோ நமः. மகாரபதயே நமோ நமः. விகாசபதயே நமோ நமः. ஆதிபதயே நமோ நமः. பூதிபதயே நமோ நமः. அமாரபதயே நமோ நமः. குமாரபதயே நமோ நமः. இதில் வந்து 44 வரிகள் இருக்குது. இந்த குமாரஸ்தவத்தை வந்து நாளைக்கு எல்லாருமே சொல்கிறதும், சொல்லும்போது ஒவ்வொரு பூ சேர்க்கறதும், முருகனோட திருப்பாதங்களை சேர்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். எல்லாருமே பஞ்சாமிரதம் முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நைவேத்தியம். அதனால் பஞ்சாமிரதம் பண்ணி வந்து நீங்கள் வந்து நைவேத்தியமாக நாளைக்கு செய்யலாம். அதோடு இல்லாமல் என்னோட இந்த கந்தசஷ்டியை பற்றிய என்னோட ஒரு நினைவலைகளை வந்து நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். நம்மளாம் சின்ன வயசாக இருக்கும்போது நாங்களாம் கந்த சஷ்டி அப்படிங்கிறது வந்து இந்த அளவுக்கு வந்து எல்லாருமே விரதம் இருந்தாங்களா அப்படின்னு சொன்னால், அந்த காலத்தில் அவ்வளோ தூரத்துக்கு கந்த சஷ்டி விரதங்கள்லாம் இருக்கிற பழக்கம்லாம் அவ்வளோ தூரம் இல்லாமல் இருந்தது. சில பேர் நல்லா தெரிஞ்சவங்க தான் இருப்பாங்களே தவிர எல்லாரும் இருக்க மாட்டாங்க. அப்போ எப்படின்னா வீட்டில் வந்து அன்றைக்கி கந்த சஷ்டி அன்றைக்கி முருகனுக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம் செய்வாங்க, ஒரு விளக்கேற்றி கோலம் போடுவாங்க. கோவிலில் போய் ஆனால் வந்து சூரசம்ஹாரம் கண்டிப்பாக எல்லாருமே பார்ப்போம். அது வந்து அந்த காலத்துலேருந்து நடந்துருந்தா இருக்குது. கோயிலில் வந்து சூரசம்ஹாரம் பார்க்குறது, அந்த கந்த சஷ்டி அன்றைக்கி மறுநாள் வந்து திருக்கல்யாண உற்சவத்தில் போய் கலந்துக்கிறதுங்கிறது நாங்கள்லாம் சின்ன வயசுலேருந்து எங்கள் ஊரில் ஒரு கோயில், சின்ன முருகன் கோவில் இருந்தது. நாங்கள் வந்து சாயங்காலம் உடனே நாங்கள் எல்லாருமே குழந்தைங்க எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு கோவிலுக்கு போவோம். அந்த கோயிலில் போய் அந்த சூரசம்ஹாரம் பார்த்த நினைவுகள் வந்து எனக்கு அப்படியே மனசில் வந்து பதிஞ்சிருக்கு. அந்த சூரன் தலை ஆடினது, அந்த சூரன் அப்படியே வர்றது, அதுக்கப்புறம் இந்த பக்கம் முருகன் வந்து அந்த வேலால் அந்த சூரனை வந்து வதம் பண்ணுறது, அந்த அர்ச்சகர் போய் அதை வந்து பண்ணுவார். இந்த பக்கம் வந்து சூரன் வர்றது வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அந்த சாயங்கால நேரத்தில் அந்த அரை இருட்டு முன்னிருட்டு காலமாக இருக்கும். கொஞ்சம் வந்து அப்படியே இருட்டியும் இருட்டாமல் இருக்கக்கூடிய அந்த காலத்தில் வந்து அந்த கோயிலோட வாசலில் நாங்கள் எல்லாரும் கூடி நின்று இந்த சூரசம்ஹாரத்தை பார்த்த அந்த நிகழ்ச்சி வந்து எனக்கு அந்த கண்ணிலே நிற்கிறது. அது வந்து இப்படித்தான் இவ்வளோ தான் வந்து அந்த காலத்தில் எனக்கு கந்த சஷ்டி பற்றி தெரியும். கந்த சஷ்டினா என்ன பண்ணுவாங்கன்னா, சூரசம்ஹாரம் நடக்கும், எனக்கு சாயங்காலம் கோவிலுக்கு போகணும். இவ்வளோ தான் கந்த சஷ்டி பற்றி நிஜமாகவே எனக்கு சின்ன வயசில் நான் தெரிஞ்சிருந்த விஷயம். இப்போ வந்து ரொம்பவே வந்து முருகன் வந்து எவ்வளோ சக்தி, அவரோட சக்தியை வந்து இன்னுமே மக்கள் நிறையா உணர்ந்துட்டே வர மாதிரி எனக்கு வந்து தெரியறது. முருகனோட விரதங்கள்லாம் இருக்கிற பொழுது நம்ம வந்து அந்த கந்த சஷ்டி நாட்களில் விரதம் இருக்கும் பொழுது எல்லாமே நடக்கிறது. அப்படி நடக்கிறதுனால தான் எல்லாருமே அதை வந்து அது மேல் நம்பிக்கை வந்து நமக்கு அதிகமாகுது. அந்த கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கை நமக்கு வந்து இன்னும் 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 மேலே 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 அதிகரிச்சுட்டே போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த விரதத்தை வந்து நம்ம இருக்கிற பொழுது அந்த விரதத்தினால் நம்ம பயனடைகிறோம். நானும் இப்போ கொஞ்சம் வருஷங்களாக இந்த விரதத்தை இருந்துட்டு எனக்கு வந்து நான் என்னென்னலாம் வேண்டிட்டேனோ அது எல்லாத்தையும் முருகன் கொடுத்துட்டே வரார். அதனால எனக்கும் வந்து இப்போ வந்து அலாதியான ஒரு நம்பிக்கையும் அந்த ஒரு பக்தியும் இப்போ வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நானும் வந்து முருகனோட விரதத்தை வந்து இருந்துட்டு வரேன் இந்த 6 நாட்களும். அது மாதிரி நீங்களும் வந்து கண்டிப்பாக இந்த விரதத்தை கடைப்பிடிச்சுன்னு வாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் நினைச்சது எல்லாமே முருகன் கண்டிப்பாக அனுகிரகம் பண்ணுவார். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. எல்லோருக்குமே நாளை கந்த சஷ்டி பெருநாளுக்கான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.